ஜெயத்யாஸ்ரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்ஸபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 94, 95 and 96 இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய பதச்சேதம், அன்வயா, பாவார்த்தம், அதில் இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிருக்கோம். இதற்கு முன்னாடி வகுப்புல ஸ்லோக நம்பர் 93 அப்படிங்கிற ஸ்லோகத்தோட பார்த்து முடிச்சிருந்தோம். அந்த கடைசியா பார்த்த அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, தக்ஷணம் துந்துபேஹே காயம் சுக்ரீவேன பிரதர்ஷிதம் சுதூரம் பிரேஷயாமாச பாதாங்குஷ்டேன ராகவஹா அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை பார்த்து முடிச்சிருந்தோம். என்ன அர்த்தம்னாக்கா, இப்போ சுக்ரீவனிடத்துல ராமர் அவர் பத்தின அந்த விசுவாசம் சொல்லுவா இல்லையா, ஏன்னா வாலி அப்படிங்கிறவன் எப்பேற்பட்டவன் அப்படிங்கிறத அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். எப்பேற்பட்டவன் வாலி அப்படின்னாக்கா பலம் பொருந்தியவன், பராக்கிரமம் உள்ளவன் சொல்லிட்டு சுக்ரீவேநாத ராமாய பிராதுர் வைரஸ்ய காரணம் நிவேதிதம் அசேஷம் ச பலாதிக்கம் ச தஸ்ய தத்து அப்படிங்கிறதான விஷயங்களை பார்த்தோம். சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் இடையே என்ன மாதிரியான பகை, மேலும் வாலி அப்படிங்கிறவனுடைய பலம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் ராமரிடத்தில் சுக்ரீவன் தெரிவிச்சதா பார்த்தோம். அது மாத்திரம் இல்ல, அப்பேற்பட்ட பலம் பொருந்திய வாலிய ராமனால வீழ்த்திட முடியுமா அப்படிங்கிற ஒரு அந்த நம்பிக்கை இல்லாத தன்மையானது சுக்ரீவனிடத்துல இருந்தது. அதை போக்கு விதமா என்ன பண்றதுன்னு பார்க்கும் பொழுது, அங்க ஏற்கனவே துந்துபின்னு சொல்லக்கூடிய ஒரு ராட்சசனை வாலி வதம் பண்ணியிருக்கான். அவனது அப்படி வீழ்த்தப்பட்ட சரீரமானது அங்க மலை போல இருக்கு. அத காண்பிக்கிறான் யாரு? சுக்ரீவன் ராமனிடத்துல. அப்போ ராமர் என்ன பண்றாருனாக்கா, அப்படி மலை போல விழுந்திருக்கக்கூடிய அந்த சரீரத்தை தன்னுடைய பாதாங்குஷ்டேன என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அப்படியே ஒரு ஒரு உதவ உதைக்கிறார். அது எங்கேயோ போய் விழுது. சுதூரம் பிரேஷையா மாச, யாரு? ராகவஹா. அப்படிப்பட்ட ஒரு விஷயமானது நடந்தது. மறுபடியும் அவனுக்கு, அந்த சுக்ரீவனுக்கு ஒரு நம்பிக்கையானது ஏற்படலை. என்ன பண்றதுன்னு தெரியல. ராமனிடத்துல கேட்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது. மறுபடியும் என்ன நடக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அங்க சால விருட்சம்னு சொல்லக்கூடிய விருட்சமானது இருக்கு.
அந்த விருட்சம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமான விருட்சம், ரொம்ப பலம் பொருந்திய விருட்சம். அதை அசைக்கிறது அல்லது கீழே சாய்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் முடியாத காரியம், அசாத்தியமான காரியம். பராக்கிரமம் பொருந்தினால மட்டும்தான் அதெல்லாம் பண்ண முடியும். இப்போ ராமருடைய பானம் இருக்கு இல்லையா, அந்த ஒரே ஒரு பானத்தினால என்ன பண்றாருனாக்கா ஒரு பானத்தை எடுத்து வீசுறார். அந்த பானமானது அங்க இருக்கக்கூடிய சப்தசாலான்னு சொல்லக்கூடிய 7 சால மரங்களை துளையிட்டு, அதையும் தாண்டி ஒரு பர்வதம் இருக்கு, அந்த பர்வதத்தையும் துளையிட்டு கொண்டு பாதாள லோகம் வரை சென்று மீண்டும் ராமரிடத்திலே வந்து சேர்ந்தது அந்த பானம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு அங்க நடக்கிறது. அதன் பிறகுதான் சுக்ரீவனுக்கு விசுவாசமானது ஏற்படுறது, அந்த நம்பிக்கைன்னு சொல்லுவா இல்லையா, ஆஹா இப்போ நிச்சயமாக வாலியை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் அதை ஏற்படுத்தணும் இல்லையா, அதற்கான இப்படி ஒரு நிகழ்வான நடக்கிறது. அதுக்கப்புறம் தான் பிறகு என்ன பண்றான் சுக்ரீவன், வாலிய போய் அழைக்கிறான், வா யுத்தத்துக்கு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறான். அதற்கப்புறம் என்ன நடக்கிறது மேற்கொண்டு இந்த 3 ஸ்லோகங்களை நாம பார்க்க போறோம். ஸ்லோகம் நம்பர் 94, 95 அண்டு 96ல இருக்கக்கூடிய அந்த 3 ஸ்லோகங்கள் என்ன, அதனுடைய பதச்சேதம், அன்வயம், பிரதிபதார்த்தம், அதாவது பாவார்த்தம், அதனுடைய வியாக்கரண அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம இன்றைய தினம் பார்க்க போறோம். பாருங்க, இது நாம கிஷ்கிந்தா காண்டம் சொல்லக்கூடிய 4வது பகுதியில இருந்துட்டு இருக்கோம். அந்த கிஷ்கிந்தா காண்டம் எடுத்துட்டோம்னாக்கா அதுல 6வது ஸ்லோகமான எண்ணிக்கை தொடர் வரிசை ஸ்ரீ ராமோதந்தம் அப்படிங்கிற தொடர் வரிசையில பார்த்தீங்கன்னா 94 ஸ்லோகம் நம்பர் 94 அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, மூல ஸ்லோகா புனశ్చ தர்ஷிதாம்ஸ்தேன சாலான் சப்த ரகுத்தமஹா பாணேனைகேன சிச்சேத சார்த்தம் தஸ்யானுசங்கயா. புனశ్చ தர்ஷிதாம்ஸ்தேன சாலான் சப்த ரகுத்தமஹா பாணேனைகேன சிச்சேத சார்த்தம் தஸ்யானுசங்கயா அப்படிங்கிறது இந்த கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய 6வது ஸ்லோகம். தொடர் வரிசையில 94வது ஸ்லோகம். பதச்சேதா புனஹ ச தர்ஷிதான் தேன சாலான் சப்த ரகுத்தமஹ பானேன ஏகேன சிச்சேத சார்த்தம் தஸ்ய அனுசங்கையா அப்படிங்கிறது பதச்சேதா அதவா பதவிபாகா. இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், சுக்ரீவனுக்கு ராமருடைய பலம் என்ன, அவருடைய பலத்துல இப்ப இவனுக்கு ஒரு விசுவாசமானது ஏற்படல, ஒரு நம்பிக்கையானது ஏற்படல. இதற்கு முன்னாடி ஸ்லோகத்துல அந்த துந்துபேகே காயம், துந்துபின்னு சொல்லக்கூடிய அவனது காயத்தை சரீரத்தை அனாயாசமா சுதூரம் பிரேஷயாமாச, யாரு? ராகவஹா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சிட்டோம். அதன் பிறகு என்ன நடக்கிறதுனாக்கா இங்க புனகா மறுபடியும் வேறு ஒரு விஷயத்தை நடத்தி காண்பிக்கிறார் ராமபிரான். என்ன அப்படின்னாக்கா சாலான் சப்த, நான் சொன்னேன் இல்லையா, சால விருட்சம்னு சொல்லக்கூடிய ஒரு விருட்சமானது இருக்கு அந்த வனத்துல. அந்த சால விருட்சத்தை என்ன பண்றாருனாக்கா ஒரே பானத்தால 7 சால விருட்சங்களை துளையிடுகிறார். அவரது பானமானது செலுத்தப்பட்டது. அப்படி ராமனால் செலுத்தப்பட்ட அந்த பானம், அந்த சரகான அம்பு, அது என்ன பண்றது? ஏகேன ஒரே ஒரு அம்பு தான் அதை செலுத்துறார். 7 மரங்களை ஒரே டைம்ல துளையிட்டுண்டே போறது. ஒரு மரத்தை துளையிட்டு அடுத்த மரம், அடுத்த மரம், இந்த மாதிரி 7 மரங்களை துளையிட்டு அனாயாசமா அந்த சால விருட்சன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மரம். அத ஒரு மரம் இல்லை, 2 மரம் இல்லை, 7 மரங்களை துளையிட்டு அவரது பானமானது அதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பர்வதத்தையும் துளையிட்டு கொண்டு பாதாள லோகம் வரை சென்று மீண்டும் அவரது தூணின்னு சொல்லக்கூடிய எங்கிருந்து அந்த அம்பை எடுத்தாரோ அதே இடத்திற்கு திரும்பியது அந்த அம்பானது. அப்பேற்பட்ட விஷயமானது பராக்கிரமம் பொருந்திய ராமபிரானால் செய்யப்பட்டது இல்லையா? இப்போ அவனுடைய கேள்விக்கு விடையளிக்க விதமாக இது இருக்கு இல்லையா? சுக்ரீவன் அவனது எண்ணம் என்ன? ராமருடைய பலம் என்னன்னு தெரியணும், வாலியை வீழ்த்த முடியுமான்னு தெரியணும், அப்பேற்பட்ட பலம் அவரிடத்தில் இருக்கான்னு தெரியணும். அதற்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக இந்த செயலானது அமைந்தது அப்படிங்கிறத தான் காண்பிச்சு கொடுக்கிறது. புனகா ச தர்ஷிதாம்ஸ்தேன சாலாம் சப்த ரகூத்தமஹா பானேனைகேன சிச்சேத சார்த்தம் தஸ்யானுசங்கையா. இப்போ அவனுக்கு ஏற்பட்ட அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையளிக்கும் விதமாக ஒரே ஒரு பான பிரயோகத்தின் மூலமாக 7 மரங்களை துளையிட்டு அதை தாண்டி இருக்கக்கூடிய பர்வதம் சொல்லக்கூடிய ஒரு மலையை துளையிட்டு பாதாள லோகம் வரை சென்று மீண்டும் ராமனது தூணின்னு சொல்லக்கூடிய அந்த அம்புகள்லாம் வைக்கக்கூடிய அந்த பெட்டகத்தில் வந்து அந்த அம்பானது சேர்ந்தது. இது அவனிடத்தில் விசுவாசத்தை ஏற்படுத்தும் விதமாக முதல்ல பண்ணது துந்துபேகே காயம் என்ன பண்ணார்? சுதூரம் பிரேஷயாமாச. இப்ப என்ன பண்றார்? சப்தான் சாலான்னு சொல்லக்கூடிய அந்த 7 மரங்களை துளையிட்டார் ஒரே ஒரு பானத்தினால அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். பதச்சேதபாதோ அன்வயா புனகாச்ச ரகுத்தமஹா தேன தர்ஷிதான் காண்பிக்கப்பட்டது, அவனால காண்பிக்கப்பட்டது. இந்த மரங்கள்லாம் பாருங்கிறான், ரொம்ப உயரமா இருக்கு. அப்படி அந்த மரங்களை சப்தசாலான் ஏகேன பானேன சார்த்தம் தஸ்ய அனுசங்கையா சிச்சேத அப்படிங்கிற மாதிரியான இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமானது அமைஞ்சிருக்கு.
இப்ப நான் சொன்ன அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத சம்ஸ்கிருதத்தில் நாம பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்களையும் பார்த்துடலாம். தாத்பரியம் புனஹாச்ச ரகுத்தமஹ தேன தர்ஷிதானு சப்தசாலானு ஏகேன பானேன சார்த்தம் தஸ்ய அனுசங்கையா சிச்சேத அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்துருக்கு இல்லையா? பாருங்க என்ன ஸ்லோகம். புனశ్చ தர்ஷிதாம்ஸ்தேன சாலான் சப்த ரகுத்தமஹ பானேனைகேன சிச்சேத சார்த்தம் தஸ்யானுசங்கையா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். அப்படி சிச்சேதனா கட் பண்றதுன்னு அர்த்தம். அதாவது கட் பண்றது, துளையிடுறது அப்படிங்கிற மாதிரி. இப்போ இது எல்லாமே எதற்காக செய்யப்பட்டது? அனுசங்கையா. அவனுக்கு ஒரு டவுட் இருந்தது இல்லையா? அனுசங்கானா டவுட். யாருடைய டவுட்டை போக்கி எடுக்குமா? ஏற்கனவே பாதி சந்தேகம் தீர்ந்தது. எப்போ? அந்த துந்துபேகே காயம், அவனோட சரீரத்தை சுதூரம் பிரேடையா மாசன்னு அந்த மாதிரி காண்பிச்சார் இல்லையா? அப்ப ஒரு அவனுடைய சுக்ரீவனுடைய ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை ஏற்படுறது. அதுல ஒரு பாதி, சார்தம்னா பாதி ஏற்கனவே போக்கப்பட்டது. மீதி இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரியான விஷயங்களை சப்தசாலான்னு ஒரே அம்புனால துளையிட்டு வீழ்த்தப்பட்டதுனால, சாய்க்கப்பட்டதுனால இப்போ மீதி இருக்கக்கூடிய விசுவாசத்தையும் போக்கும்படியாக அவனது மனதில் உதித்த கேள்விகளுக்கு விடையளிக்கும் விதமாக அனுசங்கையா அப்படிங்கிறது அதுவும் இப்ப போக்கப்பட்டது. முழுமையா ஏற்கனவே பாதி சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணார், இப்ப மீதி சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிட்டார். இப்படி முழுமையான விசுவாசமான இப்போது சுக்ரீவனத்துல ஏற்பட்டுருது அப்படிங்கிறதா. புனகாச்ச ரகுத்தமஹா தேன தரிசிதான சப்தசாலான ஏகேன பானேன சார்த்தம் தஸ்ய அனுசங்கையா சிச்சேத அப்படிங்கிறது இந்த 94வது ஸ்லோகத்தினுடைய தொடர் வரிசையில 94 கிஷ்கிந்தா காண்டம் எடுத்துனா 6வது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். வியாக்கரணம் சந்திஹி புனஹ பிளஸ் ச விசர்க சகாரஹ தர்ஷிதான் பிளஸ் தேன சத்வசந்திஹி பானேன பிளஸ் ஏகேன விருத்தி சந்திஹி தஸ்ய பிளஸ் அனுசங்கையா சவர்ண தீர்க்க சந்திஹி. சாலஹா நாம விருட்ச விசேஷா, அது ஒரு மரத்தினுடைய பெயர். சாலஹானது காட்டுல அநேக விதமான மரங்கள் இருக்கு. இப்படி ஒரு விசேஷமான மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு என்ன பேரு? சால விருட்சம் அப்படிங்கிறதான பேர். சரி, இது ஒரு விருட்ச விசேஷா, மரத்துல ஒரு விசேஷமான விருட்சம். இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண அம்சங்கள் அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து நாம் பார்க்க போறது ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில 95. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய பதச்சேதம் அன்வயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. மூல ஸ்லோகா கிஷ்கிந்தாம் பிராபிய சுக்ரீவஸ்ததோ ராம சமன்விதா.
ஜகர்ஜாதீத சம்ஹிருட்டா கோபயன் வானராதிபம் கிஷ்கிந்தாம் பிராப்ய சுக்ரீவः ததோ ராம சமன்விதः ஜகர்ஜாதீவ சம்ஹிருட்டா கோபயன் வானராதிபம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இது கிஷ்கிந்தா காண்டத்துல 7வது ஸ்லோகம், தொடர் வரிசையில 95வது ஸ்லோகம், ஸ்லோகம் நம்பர் 95. என்ன பத விபாகா? கிஷ்கிந்தாம் பிராப்ய சுக்ரீவஹ ததஹ ராமசமன்விதஹ ஜகர்ஜ அதீவ சம்ஹிருட்டஹ கோபயன் வானராதிபம். ஓ, என்ன ஆறுதுனாக்கா இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, ததஹான பிறகு, இதன் பிறகு ராமர் அந்த சால விருட்சங்கள் எல்லாத்தையும் துளையிட்டு சாய்த்த பிறகு முழுமையான விசுவாசமானது சுக்ரீவனிடத்துல ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதன் பிறகு என்ன ஆறுதுனாக்கா அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். யாருக்கு? சுக்ரீவனுக்கு. அப்பா, பெரிய ரிலீஃப் ஆனது கிடைச்சது, இவராலதான் வாலிய வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு முழுமையான விசுவாசமானது வந்தது. சந்தோஷமும் கிடைச்சது அவனுக்கு, பெரிய ரிலீஃப். என்ன பண்றா உடனே? ததா கிஷ்கிந்தாம் பிராப்பிய, அவ வெளியில தானே இருந்துட்டு இருக்கா, அந்த எந்த இடத்துல வாலி இருப்பானோ அந்த கிஷ்கிந்தாம் அந்த நகரத்துக்குள்ள பிராப்பிய சுக்ரீவஹா என்ன பண்றார்? ராம சமன்விதா, இப்ப தன்னுடன் ராமரை அழைச்சின்னு போறார் சப்போர்ட்டுக்கு. அப்படி அழைச்சின்னு போகும்போது என்ன என்ன நடக்கிற, என்ன பண்றார் அப்படின்னாக்கா, ஜெகர்ஜ ரொம்ப கர்ஜிக்கிறான், ஆக்ரோஷமா கர்ஜிக்கிறான். ஏ வாலி, நீ எங்க இருக்க, வெளியில வா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தோட சம்ஹிருட்டஹா கோபயன் வானராதிபம். இல்லையா, இவனோட யாரு சண்டைக்கு ரெடியா காத்துட்டு இருக்கானாக்கா வாலிங்கிறவன் அங்க ரெடியா இருக்கான் இல்லையா? அவனுடன் யுத்தம் புரிவதற்காக கூட யார் அழைச்சின்னு போறா? இப்போ கூட ராமலட்சுமணா இருக்கா. தைரியம் வந்துருத்து, இப்ப சந்தோஷமும் கிடைச்சிருது. அதனால இப்ப கூப்பிடுறான். அந்த கிஷ்கிந்தைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தை அடைந்து வாலியை கூப்பிடுறான் யுத்தத்துக்காக. ஏ வாலி, வெளியில வா, நம்ம சண்டையிடலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன நடக்கிறது? வாலியை யுத்தத்திற்கு அழைத்தான் சுக்ரீவஹா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தமாக இருக்குது. கிஷ்கிந்தாம் பிராப்பிய சுக்ரீவஹா ததஹானா பிறகு, எதன் பிறகு? ராமனிடத்தில் முழுமையான விசுவாசம் ஏற்பட்ட பிறகு சுக்ரீவஹா ராமசமன்விதா ராமலட்சுமணாலை அழைச்சென்று கிஷ்கிந்தாம் பிராப்பிய அந்த கிஷ்கிந்தையை அடைந்து அதீவ சம்ஹிருட்டா வானராதிபம் கோபயன். அப்ப என்ன பண்றா வானராதி யாரு? சுக்ரீவஹா. அந்த வாலியினுள்ள அந்த கோபத்தெல்லாம் காண்பிக்கும் விதமாக ரொம்ப கோபத்தோட கர்ஜிக்கிறான்.
ஜகர்ஜ அப்படின்னாக்கா கர்ஜித்தான் இல்லையா, கத்துவோம் இல்லையா, வாலி வா யுத்தத்துக்கு வா, நாம யுத்தம் புரியலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த சுக்ரீவன் ராமலக்ஷ்மணால அழைச்சிண்டு அந்த கிஷ்கிந்தாம் பிராப்பிய வாலியை ரொம்ப சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் கோபத்துடன் என்ன பண்றான், சண்டைக்கு யுத்தத்திற்கு அழைக்கிறார். இல்ல எப்படி ஒரே சமயத்துல கோபம் இது வரும்னாக்கா, வாலி மேல் உள்ள கோபம், ராமர் அப்படிங்கிற ஒரு பலசாலியான அவருடைய நட்பானது ஏற்பட்டது அப்படிங்கிறது ஒரு விதத்துல சந்தோஷம், ஒரு கான்பிடன்ஸ் கிடைச்சிருது. அதனால தைரியமா வாலிய யுத்தத்திற்கு அழைக்கிறான் சுக்ரீவன். ததா சுக்ரீவஹ ராமசம்ன்விதः கிஷ்கிந்தாம் பிராப்பிய அதீவ சம்ஹிருட்டः வானராதிபம் கோபயன் ஜகர்ஜ அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயம். இப்ப நாம சொன்ன அந்த அர்த்தம் சம்ஸ்கிருதத்துல என்ன தாத்பரியமா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு மேற்கொண்டு என்ன வியாக்கர விசேஷங்கள்ல பார்க்கலாம். ததா சுக்ரீவஹ ராமசமன்விதः கிஷ்கிந்தாம் பிராப்தவான் பశ్చాத் அதீவ சம்ஹிருட்டः வானராதிபம் கோபயன் ஜகர்ஜ. இப்போ சுக்ரீவனுக்கு அதீத சந்தோஷம், அதனால தைரியமா இப்ப அவனை சண்டைக்கு அழைக்கிறான். வியாக்கரணம் சந்தி ததா பிளஸ் ராமசமன்விதா விசர்க உக்காரஹ ஜகர்ஜ பிளஸ் அதீவ சவன தீர்க்க சந்திஹி சமாசः வானராணாம் அதிபஹ வானராதிபஹ சஷ்டி தத்புருஷः தம் யாரை வாலியை கிருதந்தாக பிராப்பிய பிர உபசர்க பூர்வக ஆப் பிளஸ் ல்யப் பிரத்யயः சம்ருட்டः சம் உபசர்க பூர்வக ஹிருஷ் பிளஸ் தியக் பிரத்யயः தியக் பிரத்யயः ஜகர்ஜ கர்ஜிதாத்தோः லிட் லகாரः பிரதம புருஷः ஜகர்ஜ ஜகர்ஜதுஹு ஜகர்ஜுஹு அப்படிங்கிறது ரூபம். இது தொடர்ந்து அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 96, இன்றைய தினத்திற்கான மூன்றாவது ஸ்லோகம். கிஷ்கிந்தா காண்டம் அப்படிங்கிற அந்த வருஷத்துல நாம எடுத்தோம்னா இந்த ஸ்லோகமானது 8வது ஸ்லோகமா இருந்துட்டு இருக்கு இல்லையா? பாருங்க என்ன ஸ்லோகம். வாலி நிஷ்கிரமிய சுக்ரீவம் சமரே பீடயத் பிருஷம் சோபி சம்பக்ன சர்வாங்கஹ பிராக்திரவத் ராகவான்விதம். வாலி நிஷ்கிரமிய சுக்ரீவம் சமரே பீடயத் பிருஷம் சோபி சம்பக்ன சர்வாங்கஹ பிராத்ரவத் ராகவாந்திகம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதனுடைய பதச்சேதம் என்ன? வாலி நிஷ்கிரமிய சுக்ரீவம் சமரே அபீடயத் பிருஷம் சஹ அபி சம்பக்னஹ சர்வாங்கஹ பிராத்ரவத் ராகவான்விதம். என்ன அர்த்தனாக்கா, இப்போ ரொம்ப ஆக்ரோஷமா அவனை சண்டைக்கு யுத்தத்துக்கு கூட்டான் இல்லையா? ராமர் சொல்லி அனுப்புகிறார், சுக்ரீவா இப்ப போய் நீ வாலியை கூப்பிடு, சீமா நான் அவனை வீழ்த்துறேன், உனக்கு சகாயம் பண்றேன். இப்போ சுக்ரீவன் யுத்தத்துக்கு போனது அவனுடைய பலத்தை நம்பி மாத்திரமே இல்லை, தனக்கு பின்னால ராமர் இருக்கார் அப்படிங்கிற தைரியத்துல போய் கர்ஜனை பண்ணான். ரொம்ப சந்தோஷமா அவனை சண்டைக்கு கூட்டான்னு பார்த்தோம். இங்க என்ன ஒரு சிக்கல் வருதுனாக்கா, சுக்ரீவனும் வாலியும் உருவத்துல ஒரே மாதிரி இருப்பான், ஒரே ஹைட்டு, ஒரே மாதிரியான நிறம், ஒரே மாதிரியான முக அமைப்பு. இப்போ ராமருக்கு ஒரு குழப்பமான வருது. என்னன்னாக்கா இதுல யார் சுக்ரீவன் யார் வாலின்னு தெரியல. ஒருவேளை நம்ம தப்பா சுக்ரீவனை வதம் பண்ணிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் ஆனது ராமருக்கு ஏற்படுறது. என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த மாதிரியான ஒரு நிலையில இப்போ வாலியே யுத்தத்துக்கு கூட்டுட்டான் சுக்ரீவன். ரெண்டு பேரும் யுத்தம் பண்ணிட்டு இருக்கா, சண்டை நடக்கிறது. ஆனா ராமரால இப்போ வாலிய வதம் பண்ண முடியல. ஏன்னா ரெண்டு பேரும் உருவத்துல சாட்சாத் ஒரே மாதிரி இருக்கா. ராமருக்கு குழப்பமானது ஏற்படுறது, கம்முன்னு இருந்துடுறார். அங்க போன சுக்ரீவனுக்கு அடிதான் விழருது, உததான் விழருது. ராமரால சகாயம் பண்ண முடியாம எதிர்பார்த்துட்டு இருக்கான், எப்படியாச்சும் ராமர் வாலிய வதம் பண்ணிடுவார் அப்படிங்கிற கான்பிடன்ஸ்ல அவன் போயிட்டான். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் ராமருக்கு இப்படி ஒரு குழப்பமானது ஏற்படுறது. இவரே எங்க குழம்பின்னு இருக்கார், அதனால ஒன்றும் பண்ண முடியல. அப்படி அங்க யுத்தத்துக்கு போன சுக்ரீவனுக்கு உததான் விழருது, அடிதான் விழருது. வாலி தன்னுடைய திறமையை காண்பிச்சுட்டு இருக்கான். என்ன பண்றதுன்னு தெரியாம மீண்டும் என்ன பண்ணிட்டான் சுக்ரீவன், ராம இடத்துல வந்துட்டான். ராமா உன்னை நம்பிதான் போனேன் நானு, நீ என்ன இப்படி பண்ணிட்டியே அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைய இந்த ஸ்லோகமானது காண்பிக்கிறது. வாலி நிஷ்கிரமிய சுக்ரீவம் சமரே அபீடயத் பிருஷம் சோபி சம்பக்ன சர்வாங்கா பிராத்ரவத் ராகவான்விகம். இப்படியான ஒரு நிலை இந்த ஸ்லோகத்துல. பதவிபாகா வாலி நிஷ்கிரமிய சுக்ரீவம் சமரே அபீடயத் பிருஷம் சஹ அபி சம்பக்ன சர்வாங்கா பிராத்ரவத் ராகவான்விதம் ராகவாந்திகம் அப்படிங்கிறது பதச்சேதா அதவா பதவிபாகா. அன்வயா வாலி நிஷ்கிரமிய. இப்போ வாலி வெளியில வந்துட்டான். ஏன்னா இவ்வளோ ஆக்ரோஷத்தோட கர்ஜனை பண்ணின்னு போனான் இல்லையா சுக்ரீவன். அவனது குரலை கேட்ட வாலி நிஷ்கிரமிய வெளியில வரான். சமரே சுக்ரீவம் பிருஜம் அபீடயத்.
வந்து அந்த யுத்தத்தில் கலந்து கொண்டு சுக்ரீவனை துவம்சம் பண்றான். சஹாபி சம்பக்ன சர்வாங்கா ராகவாந்திகம் பிராத்ரவது. முடியல, மீண்டும் ராமனிடத்திலே வந்து சேர்ந்துட்டான். ராமா, உன்னை நம்பி நான் போனா என்னை இப்படி யுத்தத்துல அடி வாங்க வச்சுட்டியே, நீ வாலிய வதம் பண்றேன்னு தானே சொன்ன, இந்த மாதிரி பண்றியே அப்படிங்கிற மாதிரி மீண்டும் ராமனிடத்துல வந்து அடைந்தார். யாரு? சுக்ரீவன். ஏன்னா இப்ப ராமருக்கு ஒரு குழப்பம், பாக்குறதுக்கு உருவத்துல சாட்சாத் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கா இல்லையா, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒருவேளை நாம வாலிக்கு பதிலா சுக்ரீவனை வதம் பண்ணிட்டா அனர்த்தமா போயிடும் இல்லையா, அதனால குழப்பத்துல கம்முனே இருந்துட்டார். இதற்கப்புறம் வரக்கூடிய ஸ்லோகங்களை இதற்கு என்ன மாதிரியான உபாயத்தை ராமர் அதை பண்ண போறார் அப்படிங்கிறத மேற்கொண்டு வரக்கூடிய ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்கப்போம். இன்றைய தினம் பரியந்தம் 3 ஸ்லோகம், அந்த 3 ஸ்லோகனுடைய தாத்பரியம் இதுதான். இப்ப ராமருக்கு ஒரு விதமான குழப்பம் ஏற்படுது, அதனால வாலியை வதம் பண்ணாம இருக்கார். அப்படி யுத்தத்திற்கு அழைத்த சுக்ரீவன் வாலிய யுத்தத்துக்கு கூட்டான் இல்லையா, அவனுக்கு அடிதான் விழுந்தது. மீண்டும் ராமரிடத்தில் வந்தடைந்தார் அப்படிங்கிற வரைக்கும் இருக்கு. மேற்கொண்டு ராமர் என்ன பண்ண போறார், எப்படி வாலியை வதம் பண்ண போறார் அப்படிங்கிறது மேற்கொண்டு வரக்கூடிய ஸ்லோகங்களை தான் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். அன்வயா வாலிய நிஷ்கிரமிய சமரே சுக்ரீவம் பிருஷம் அபீடயது சஹா அபி சம்பக்ன சர்வாங்கா ராகவாந்திகம் பிராத்ரவது அப்படிங்கிறது அன்வயா. இப்ப நான் சொன்ன அர்த்தத்தை தாத்பரியமா சம்ஸ்கிருதத்துல என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண அம்சங்கள் பார்க்கலாம். வாலி நிஷ்கிரமிய யுத்தே சுக்ரீவம் பிருஷம் அபீடயத் இல்லையா, அப்படி வாலி என்ன பண்றானாக்கா வெளியில வந்து சுக்ரீவனுடைய யுத்தம் புரிகிறான், சண்டை போடுறான். அப்படி சண்டை போடும் பொழுது என்ன நடக்கிறது அப்படின்னாக்கா, இவனுக்கு தெரியும் இல்லையா, வாலி பலசாலி, சுக்ரீவனால சண்டை ஈடு கொடுக்க முடியுமா? ஈடு கொடுக்க முடியாது. என்ன கிடைக்கும்? அடி உதை தான் கிடைக்கும். அப்படி அடி வாங்கிட்டு இருக்கான். அதனால தாங்க முடியாம என்ன பண்றா, அதஹா சஹா அப்பி சம்பக்ன சர்வாங்கா ராகவாந்திகம் பிராத்ரவது. இப்போ ராகவனே வந்து அடைஞ்சிட்டான் இல்லையா, அங்கிருந்து வந்து இந்த இடத்தில் அடையிறான். வந்து சொல்றா, என்ன ராமா இப்படி பண்ணிட்டேன்னு கேட்கிறான். வியாக்கரணம் சந்திஹி சமரே அபீடயத் பூர்வரூப சந்திஹி, அபீடயத் பிளஸ் பிருஷம் ஜஸ்த சந்திஹி, சஹா பிளஸ் அபி விசர்க உகாரஹ பூர்வரூப சந்தி, பிராத்ரவத் பிளஸ் ராகவாந்திகம் ஜஸ்வ சந்திஹி, கிருதந்தாக நிஷ்கிரமிய நிஸ் பிளஸ் கிரம் பிளஸ் ல்ய பிரத்யஹ பிராத்ரவத் பிராயதி உபசர்க பூர்வக அத்ரவத் அத்ரவத் த்ருதாதோஹ லங் பிரதம புருஷ ஏகவச்சனம் அத்ரவத் அத்ரவதாம் அத்ரவன் அத்ரவத் அத்ரவதாம் அத்ரவன். இப்படியான வியாக்கரண விசேஷங்கள் இந்த ஸ்லோகத்துல நாம பார்த்து தெரிஞ்சிடும். இப்படியாக இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய கிஷ்கிந்தா காண்டத்துல இருக்கக்கூடிய 3 ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய பதச்சேதம், அன்வயம், தாத்பரியம், வியாக்கரண விசேஷங்கள் நாம் பார்த்து தெரிஞ்சிடும். ஸ்லோகம் நம்பர் 94, 95 அண்டு 96 அப்படிங்கிற கிரமத்துல என்னென்ன ஸ்லோகங்கள்? புனశ్చ தர்ஷிதாம்ஸ்தேன சாலான் சப்த ரகூத்தமஹ பாணேனைகேன சிச்சேத சார்த்தம் தஸ்யானுசங்கயா கிஷ்கிந்தாம் பிராப்ய சுக்ரீவஹ ததோ ராம சமன்விதஹ ஜகர்ஜாதீவ சம்ஹிருட்டஹ கோபயன் வானராதிபம் வாலி நிஷ்கிரம்ய சுக்ரீவம் சமரே பீடயத் பிருஷம் சோபி சம்பக்ன சர்வாங்கஹ பிராத்ரவத் ராகவாந்திகம் அப்படிங்கிறதான 3 ஸ்லோகங்களை நாம இன்றைய தினம் பார்த்து தெரிஞ்சிட்டோம். இதை தொடர்ந்து அடுத்த வகுப்புல அடுத்த 3 ஸ்லோகத்தோட நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். ஸோ இன்றைய தினத்திற்கான அவகாசம் ஆயிடுத்து. அடுத்த கிளாஸ்ல 3 ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். தாசம் தன்யவாதா.
धन्यवादः.
धन्यवादः।
दासन धन्योस्मि.